Hi friends, welcome to Prems World. இன்றைக்கி நீங்கள் நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஏற்கனவே நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன் மாத்தம்மா கோவில் திருவிழான்னு சொல்லி. அந்த கோவில் திருவிழாவில் தீமிதி திருவிழா நடந்துச்சு ஒரு நாள். அதோட பதிவு தான் இது. பாருங்கள், தீமிதிக்காண்டி பூக்குழியெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கும் போதே மழை சாரல் வேறு அங்கங்கே விழுந்துகிட்டே இருந்துச்சு. இதில் ஃபுல்லாக அந்த பதிவு தான் இருக்கும். வீடியோ முழுவதுமாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தீமிதி திருவிழாவுக்கு ஆல்ரெடி அவங்க தீ மிதிக்கிறதா மனசில் வேண்டியிருப்பாங்க. வேண்டிக்கிட்டு ஃபஸ்ட்டே காப்பு கட்டிடுவாங்க கையில். அவங்க எல்லாம் தான் இந்த திருவிழாவில் இப்போ தீ மிதிப்பாங்க. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க இப்போ நம்ம ஊர் பக்கம் வந்து பால் குடம் எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி நிறையா வேண்டுதல் வச்சுருக்காங்க. சாமியெல்லாம் தலையில் வச்சு அவங்க தூ மிதிக்கிறதா வேண்டியிருக்காங்க. இப்போ நிற்காங்க பாருங்கள் வரிசையில். அவங்க எல்லாமே அடுத்து தீ மிதிப்பாங்க. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்கன்னா, அதில் தேங்காய், பூ, பழம், பத்தி எல்லாமே வச்சு அர்ச்சனை பண்ணுறாங்க. ஏன்னா இந்த தீ மிதிக்கிறதுக்கு குழி தோண்டி ரெடி பண்ணியிருக்காங்களா, அதுக்கு ஆப்போசிட்டில் சாமி வந்து தேரில் இருக்குது. சாமியை பார்த்து அவங்க தீ மிதிச்சுட்டு ஓடுவாங்க வேகமாக. அதுக்கு முன்னாடி இந்த அர்ச்சனை பண்ணுறாங்க. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போதே மழை சாரல் வேறு அங்கங்கே லைட் லைட்டாக தூறல் விழுந்துக்கிட்டே இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ மக்கள் நிற்காங்கன்னு சொல்லிட்டு. கழுத்தில் மாலை போட்டிருக்காங்கல்ல, அவங்க எல்லாமே தீ மிதிக்க போகிறாங்க. போலீஸ்லாம் நிறைய பேர் நின்னாங்க, கலவரம் எதுவும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி சேஃப்டிக்காக. நெருப்பு மேலே மஞ்சள் பொடி போடுதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த பக்கம் பூஜை பண்ண மாதிரியே அந்த சைடும் போய் பூஜை பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நிறைய பக்கம் அம்மன் கோயிலில் இதை மாதிரி தான் தீ மிதிக்கிற ஃபங்க்ஷன்லாம் இருக்குது. முன்னாடி சென்னையில் பாடியநல்லூரில் கூட இந்த மாதிரி தீமிதி திருவிழா நடந்திருக்கு, நான் பார்த்துருக்கேன். ஆனால் அங்கே வந்து எப்படின்னா, அந்த தீமிதி திருவிழா நடக்கிற அன்னைக்கு மட்டும்தான் நாங்கள் போய் பார்த்துருக்கோம். அதனால் எனக்கு வந்து அது வித்தியாசமாக தெரியலை. ஏன்னா நிறையா பக்கம் தீமிதி திருவிழா நடக்குதுல்ல, அதனால். இங்கே வந்து எப்படின்னா, இவங்க வந்து தெலுங்கு முறைப்படி பண்ணுறாங்க கோயில் திருவிழா எல்லாமே. இன்னொன்று, இங்கே மொதல் திருவிழாவிலேருந்து நான் பார்த்துட்ருக்கேங்கிறதுனால எனக்கு அது வித்தியாசமாக தெரியுது. கூத்து கட்டுறது அன்றைக்கி பார்த்தீங்களா முன்னாடி நான் போட்டிருந்த பதிவில், அதில் கூத்து கட்டுறாங்கல்ல, அது வித்தியாசமாக எனக்கு தெரியுது. நார்மலாக கொடிமரம் எல்லா கோயில்லையும் இருக்கும். இங்கே வந்து கொடிமரத்தில் மேலே வந்து மேலே ஏறி உட்காந்து அங்கேருந்து பூ, எலுமிச்சம்பழம் எல்லாமே தூக்கி அவங்க வீசுவாங்க. நம்ம அதெல்லாம் கேட்ச் பிடிச்சி நம்ம சாப்பிடணும். அப்படி அந்த பழத்தை சாப்பிட்டா இப்போ குழந்த இல்லாதவங்களுக்கு இருக்கும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு ஆகும். அந்த மாதிரி நிறையா நம்பிக்கைகள் வந்து இங்கே உள்ள மக்களுக்கு வந்து அதிகமாக இருக்குது.
இப்போ இங்கே கோயில் பக்கம் மட்டும்தான் வெளிச்சம் எல்லாமே இருக்குது. ஊருக்குள்ளே ஃபுல்லாக கரண்டு போயிடுச்சு, பவர் கட்டு. ஏன்னா இன்றைக்கி ஃபுல்லாக காலையிலேருந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. கரெக்டாக இந்த தீ மிதிக்கிற நேரத்துக்கு வந்து மழை கொஞ்சம் கம்மியாக இருந்தது. லைட் லைட்டாக சாரல் இருந்துச்சு. ஆனால் இப்போ சாரல் கூட நின்று போச்சு பாருங்கள். ஆனால் கரண்ட் இன்னும் வரல. இங்கே மட்டும்தான் வெளிச்சமாக இருக்குது, கோயில் பக்கத்தில் மட்டும்தான். இன்னும் என்ன பண்ணுவாங்கன்னா, நெருப்பில் வந்து நல்லா அங்கே எல்லா பக்கமும் கொஞ்சம் மஞ்சள் தண்ணியை கரைச்சி வச்சு அங்கங்கே தெளிச்சிட்டே இருப்பாங்க. ஏன்னா நெருப்பு அந்த வெக்க அதிகமாக இருக்கும்ல, அதனால் கொஞ்சம் கொஞ்சம் மஞ்சள் தண்ணி அங்கங்கே தெளிச்சிட்டே இருப்பாங்க. அப்படின்னா அவங்க இறங்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் அந்த வெ அந்த வெக்க கொஞ்சம் கம்மியாகும். அதனால தான் நாலு பக்கமும் இதை மாதிரி தீபம் ஏற்றி வச்சு அதுக்கப்புறம் தான் அந்த மஞ்சள் தண்ணி எல்லாமே தெளிக்கிறாங்க. கோயிலில் அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாத்துலேயுமே மாடியில் வந்து சின்ன பசங்க, இன்னும் நிறைய பெரிய ஆட்கள் கூட எல்லாருமே ஏறி உட்காந்துருக்காங்க தீ மிதிக்கிறத பார்க்குறதுக்காக வேண்டி. மஞ்சள் தண்ணி தெளித்ததுக்கப்புறமா பால் கொஞ்சம் எடுத்து அதையும் இந்த நெருப்பு குழியில் தெளிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ் அங்கங்கே எல்லா பக்கமும். எல்லாமே அந்த ஹீட்டை குறைக்கிறதுக்கு தான். எப்படியும் தணல் கொஞ்சம் இருந்தால் கூட நம்ம கையில் பட்டாலே நமக்கு அப்படி இருக்கும். அவங்க வேண்டுதல் வச்சுருக்கிறது பெரிய விஷயந்தான். இருந்தாலும் அதில் அந்த ஹீட்டை கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ணதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அது எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க அங்கங்கே. ஃபஸ்ட்டு மஞ்சள் தண்ணி, அப்புறம் பால். இனிமேல் தடியங்காய் மேலே கற்பூரம் வச்சு நெருப்பு வச்சு சுற்ற போகிறாங்கன்னு நினைக்கிறேன். திருஷ்டி சுற்றுற மாதிரி தடியங்காய் மாதிரி தான் இருக்குது. அதில் வச்சு சுற்றிட்டு அதுக்கப்புறம் தான் ஆரம்பிக்க போகிறாங்க. தீ மிதிக்கிறது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எவ்வளோ ப்ராசஸ் இருக்குது பார்த்தீங்களா? தீ மிதிக்கிற அந்த குழி இருக்குல்ல, அதை தாண்டி சுற்றி வராங்க. அந்த தடியங்காய் கையில் வச்சு நெருப்பு வச்சுருக்காங்களா அதோட. இப்போ தான் மொதல் ஆள் பூக்குழியில் இறங்க போகிறாரு. கையில் ஒரு தேங்காய் வச்சுக்கிட்டு இறங்க போகிறாரு. காவல்துறை வந்து ரொம்ப உதவியாக இருக்குது இந்த விஷயத்தில். பாருங்கள், போலீஸ்காரங்க வந்து ஒருத்தங்களையாக செப்பரேட்டாக தனித்தனியாக பிரித்து பிரித்து விட்டுட்ருக்காங்க. சண்டை வந்துடக்கூடாதுல்ல அந்த இடத்துல, தீ மிதிக்கிற இடத்துல, அதனால்.